Hello friends, welcome to my channel. நான் உங்க ரேவதி பேசுறேங்க. இன்னைக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி உங்க கூட ஷேர் பண்ண வந்திருக்கீங்க. நான் போட்ட ஒரு லாஸ்ட் வீடியோல வந்து fifty thirty twenty ரூலை பத்தி ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா வந்துட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தேன். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, இந்த fifty thirty twenty ரூலை பத்தி எனக்கு ஒரு டீட்டெயிலா ஒரு வீடியோ கொடுங்க, ஏன்னா வந்துட்டு என்னால் பட்ஜெட் போட முடியலைங்க, நான் வந்துட்டு பட்ஜெட் போடுறதுனால எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, இப்ப நீங்க பட்ஜெட் போடுறதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க வந்துட்டு என்னென்ன வாங்குறீங்க, என்னென்ன செலவு பண்றீங்க, இது எல்லாமே வந்துட்டு நீங்க ஒரு நோட்ல வந்துட்டு எழுதி வச்சுட்டு வரணும். ஸோ மந்த் எண்ட்ல வந்து அதை நீங்க வந்து டேலி பண்ணணும் இல்லைங்களா? ஸோ உங்களுடைய சம்பளத்துல நீங்க எவ்வளவு வந்து செலவு பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒவ்வொரு விஷயத்துக்கும் பார்த்து பார்த்து செய்யணும். ஸோ இது ரொம்பவே எனக்கு கஷ்டமா இருக்குங்க, அதனால இந்த ரூலை பத்தி எனக்கு டீட்டெயிலா ஒரு வீடியோ கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ மட்டும் இல்லைங்க, இது உங்களுக்கான வீடியோவா கூட இருக்கும். ஏன் அப்படி சொல்றேன்னா, இப்ப எல்லாருக்குமே வந்துட்டு மந்த் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சம்பளம் வந்துடும். சம்பளம் வந்ததுன்னா நம்ம எல்லாருமே சந்தோஷமா இருப்போம். ஸோ உங்களை மட்டும் சொல்லலைங்க, எங்க வீட்லயும் தான் நான் சொல்றேன், நம்ம எல்லாருமே ஹாப்பியா இருப்போம். ஆனா மந்த் கடைசி ஆக ஆக வந்து கையில கூட பணம் இருக்காது, நம்மளுடைய பர்ஸ் நம்மளுடைய வேலெட்ல கூட பணமே இல்லாம நிறைய நாள் நம்ம ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி நிலைமை என்னைக்குமே வரக்கூடாது. ஆனா நான் பட்ஜெட்டும் எனக்கு போட முடியல, பட்ஜெட் போட்டாலும் என்னால ஃபாலோ பண்ண முடியல, பட்ஜெட் போடுறது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு ரூல் போதுங்க. அது என்ன தெரியுங்களா? fifty thirty twenty இந்த ரூல் தாங்க. ஸோ இந்த ஒரு ரூல் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பட்ஜெட் போடாம இந்த ஒரு ரூலை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய பணத்தை நீங்க மேனேஜ் பண்ண முடியுங்க. ஸோ உங்களுடைய அன்றாட செலவுகளுக்கும் சரி, உங்களுடைய எதிர்கால சேமிப்புக்கும் சரி, இந்த ஒரு ரூல் போதுங்க. ஸோ இந்த ரூல் வந்து நான் மட்டும் சொல்லலைங்க, உலகளவிய ஃபேமஸான ஒரு ரூலுங்க. ஸோ இந்த ரூலை நம்ம லைஃப்லயும் நம்ம வந்துட்டு அப்ளை பண்ணி, ஸோ ரூலு ஃபார்முலா அப்படின்னு சொல்றதெல்லாம் நினைச்சு பயப்படாதீங்க. ஸோ ஈஸியான மெத்தட்ல உங்களுக்கும் சரி எனக்கும் சரி புரியுற மாதிரி இன்னைக்கு இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோவை எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா கண்டிப்பா நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வந்துட்டு லைக் பண்ணும்போது பக்கத்துல வர ஹைப் பட்டனே தட்டி விட்டுட்டு போங்க. ஸோ உங்களோட ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியா என்ன நினைச்சிட்டு இந்த ஹைப் நீங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஹைப் மூலியமா இந்த வீடியோ நிறைய பேருக்கு யூடியூபால ரெக்கமெண்ட் ஆகும். ஸோ எனக்கு வியூஸ் அதிகமா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ உங்களுடைய ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியா என்ன நினைச்சு உங்க வீடியோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஹைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம டைரக்டா fifty thirty twenty ரூல்னா என்ன, இது எப்படி நம்ம லைஃப்ல நம்ம அப்ளை பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பாத்திரலாம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நாம இப்ப இந்த fifty percentage பத்தி தாங்க ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். இதுதான் நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு வந்துட்டு பேஸ்மெண்ட் சரிங்களா? இப்ப நம்ம ஒரு வீடு கட்டுறோம்னா அது பேஸ்மெண்ட் வந்து கரெக்டா இருந்தாதான் நம்மளுடைய வீடு வந்து மேல ஏற ஏற கரெக்டா இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி உங்களுடைய சேவிங்ஸ்லயும் இந்த fifty percentage வந்து உங்களுக்கு கரெக்டா இருந்தா மட்டும்தான் உங்களுடைய பேஸ்மெண்ட் சரிங்களா, இது கரெக்டா இருந்தாதான் நீங்க உங்களுடைய லைஃபை லீட் பண்ணி போக முடியும். ஸோ இந்த fifty percentage லைனை நீங்க கிராஸ் பண்ணி உங்களுடைய செலவுகளை நீங்க வந்துட்டு மேல மேல ஏத்திட்டே போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த fifty percentage லைனை நீங்க சறுக்கிட்டீங்கன்னா உங்களுடைய ஓவரால் சேமிப்பு உங்களுக்கு காலி ஆயிடும். ஸோ இந்த fifty பர்சன்டேஜ்ல நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும் சரிங்களா?
ஸோ உங்களுடைய மொத்த சம்பள பணத்துல இருந்து ஐம்பது சதவிகிதம் பணத்தை நீங்க இங்கதான் போடணும். இது என்ன தெரியுங்களா? உங்களுடைய நீடு தாங்க. சோ நீடுனா ஒண்ணும் இல்லைங்க, நம்மளுடைய அத்தியாவசிய செலவுகள், சரிங்களா? நம்ம ஒவ்வொரு மாசமும் செய்யக்கூடிய அத்தியாவசியமான செலவுகளுக்காக இந்த ஐம்பது சதவிகிதம் பணத்தை நம்ம யூஸ் பண்ணிக்கணுங்க. சோ அத்தியாவசியமான செலவுகள் அப்படின்னு சொல்றது இப்ப நம்ம இருக்கிறதுக்கு இடமும் நாம உயிர் வாழறதுக்கு தேவையான உணவுகள், சரிங்களா? சோ இது வாங்குறதுக்கு நாம கண்டிப்பா இந்த ஐம்பது சதவிகிதம் பணத்துல இருந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், இந்த ஐம்பது சதவிகிதம் பணம் நீங்க இப்ப ஒரு வீட்டுல வந்து ரெண்ட்ல இருக்கீங்கன்னா நீங்க அதுக்கு வந்து வீட்டு வாடகை கட்டுறதுக்கா இருந்தாலும் சரிங்க, அப்படி இல்ல நீங்க ஒரு இஎம்ஐ கட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு இஎம்ஐ பே பண்றதுக்கா இருந்தாலும் சரி, இல்ல நீங்க ஒரு கிராசரிஸ் ஐட்டம் வாங்குறீங்க, ஒவ்வொரு மாசமும் உங்க வீட்டுக்கு தேவையான கிராசரிஸ் வாங்குறீங்க அதுக்கா இருந்தாலும் சரிங்க, நீங்க இபி பில் கட்டுறதுக்கு, அப்புறம் நீங்க கேஸ் வாங்குறதுக்கு, அப்புறம் உங்களுடைய வெஜிடபிள் செலவு, இந்த மாதிரி எக்ஸ்ட்ராங்க. இப்ப நம்ம வீட்டுக்கு தேவையான ஒரு மாசத்துக்கு நம்ம லைஃபை நம்ம லீட் பண்றதுக்கு தேவையான செலவுகளுக்கு உங்களுடைய சம்பள பணத்திலிருந்து பாதியை கரெக்டா நீங்க எடுத்து வச்சுக்கணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு சேலரி வந்துட்டு ஒரு எக்ஸாம்பிளா தான் நான் சொல்றேன், சரிங்களா? ஸோ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் வந்து நீங்க சேலரி வாங்கிட்டு இருக்கவங்க ஒருத்தரா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய சேலரியில வந்துட்டு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்றது வந்து நமக்கு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் இல்லைங்களா? ஸோ இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான் நம்ம ஓவராலா அந்த மந்த்துக்கு நம்மளுடைய தேவையான செலவுகளுக்கு நம்ம எடுத்து மணியை யூஸ் பண்ணிக்கணுங்க. ஸோ இந்த லைனை கிராஸ் பண்ணி நீங்க போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய அடுத்து வரக்கூடிய இந்த தேர்ட்டி டுவெண்ட்டி இதுக்கு நீங்க பணம் எடுத்து வைக்கிறதுல கொஞ்சம் ஷார்டேஜ் ஆயிடும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்குள்ளே உங்களுடைய மந்தோட தேவையான செலவுகள், அதாவது வீட்டு வாடகை, நீங்க E M I, groceries, E B, gas, vegetables, இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா நான்வெஜ் எடுக்கிறது எல்லாமே, சரிங்களா, இதுக்குள்ளேயே நீங்க முடிச்சுக்கணும். சப்போஸ் இதுக்கு மேல உங்களுக்கு தாண்டி போகுது அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய இஎம்ஐ கட்டுறதா முடிஞ்ச வரைக்கும், அதாவது நீங்க இஎம்ஐ வாங்குறதா முடிஞ்ச வரைக்கும் குறைக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். அப்படி இல்லைன்னா நீங்க வந்து ஒரு பார்ட் டைம் ஜாப் பாக்குறதுக்கு நீங்க அடுத்து வந்து ஸ்டெப் எடுக்கணும், சரிங்களா? ஸோ இது மூலியமா தான் உங்களுடைய பேலன்ஸ் பண்ண முடியும் உங்க லைஃபை. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து நாம இந்த முப்பது சதவிகிதம் அப்படி இது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாக்கலாங்க. சோ இது ஒண்ணும் இல்லைங்க, நம்மளுடைய ஆசைகளுக்கான செலவுக்கான நம்ம பணத்தை ஸ்பெண்ட் பண்றது தாங்க. இப்ப நாம சம்பாதிக்கிறது எல்லாமே வந்துட்டு நாம சந்தோஷமா ஹாப்பியா நம்மளுடைய ஃபியூச்சரை நாம நினைச்ச மாதிரி டிசைன் பண்ணணும், இந்த மாதிரி கனவுகளோட தான் நம்ம எல்லாருமே சம்பாதிக்கிறோம் இல்லைங்களா? சோ நம்மளோட லைஃபுக்கு இப்ப நீங்க வீக்கு ஃபுல்லாவே வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ வீக் எண்ட்ல கொஞ்சமா உங்களுக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் வேணும் இல்லைங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீக்கை வந்துட்டு நீங்க ஹாப்பியா ரன் பண்றதுக்கு அந்த வீக் எண்ட்ல நீங்க கொஞ்சமாச்சும் உங்களுடைய லைஃப்க்கு நீங்க ஹாப்பியா இருந்தா மட்டும்தான் அடுத்த வீக்கை நீங்க வந்துட்டு ஜாய்ஃபுல்லா என்ஜாய்ஃபுல்லா கொண்டு போக முடியும் இல்லைங்களா? ஸோ இந்த முப்பது சதவிகிதம் பணம், அதாவது ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் சேலரியில வந்துட்டு முப்பது சதவிகிதம் பணம் அப்படின்னு சொல்றது நமக்கு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் வருது இல்லைங்களா? ஸோ இந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் பணம் தான் நீங்க வந்து உங்களுக்கான பணம், உங்களுடைய ஆசைகளுக்கான பணம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கலாங்க. ஸோ நீங்க வந்துட்டு வெளியே போறது, ஸோ அவுட்டிங் போறீங்க, வெளியே வந்துட்டு ஒரு ஸ்விக்கில ஆர்டர் பண்ணி சாப்பிட்றீங்க, அது மட்டும் இல்லாம ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக ஒரு சினிமாவுக்கு போறீங்க, ஒரு ஷாப்பிங் பண்றீங்க, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து உங்களுடைய இந்த முப்பது சதவிகிதம் பணத்துல இருந்து நீங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ பட்ஜெட் போடுறதுன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேருக்கு சிரமம்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ நீங்க இந்த மாதிரி உங்களுடைய சேலரி வந்ததுனே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து உங்களுடைய தேவையான செலவுகள், முப்பது பர்சன்டேஜ் வந்து உங்களுடைய ஆசைகளுக்கான செலவுகள் அப்படி நீங்க தனித்தனியா எடுத்து வைக்கும் போது கண்டிப்பா உங்களால வந்து எந்த ஒரு டென்ஷனுமே இல்லாம அந்த பணத்துக்குள்ளேயே நீங்க வந்துட்டு செலவு பண்ண நீங்க ட்ரை பண்ண போறீங்க. ஸோ நீங்க வந்துட்டு அதெல்லாம் நீங்க இப்ப இதுக்கு பதினஞ்சாயிரம் ரூபாய் எடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க வந்து வீக்லி ஒன்ஸ் அவுட்டிங் போறீங்க அப்படின்னா நீங்க எல்லாமே மணி ஸ்பெண்ட் பண்றது எல்லாமே தான் பண்ணுவோம். ஸோ நமக்கு வந்துட்டு கொஞ்சம் பணம் கம்மியாயிட்டே போகுது. ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து நம்ம அவுட்டிங் போகக்கூடாது, கொஞ்சம் வந்துட்டு நம்மளோட ஆசைகளை நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நமக்கு நாமளே வந்துட்டு ஒரு கண்ட்ரோல் பண்ணிக்குவோம் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி டிப்ஸை கண்டிப்பா நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வரலாங்க. அடுத்து முக்கியமான நம்மளுடைய சேமிப்பு, நம்மளுடைய எதிர்காலம், நீங்க டிசைன் பண்ணக்கூடிய வாழ்க்கைக்கு இந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? ஸோ இதுதான் உங்களுடைய சேவிங்ஸ் அண்ட் உங்களுடைய டெபிட், சரிங்களா? ஸோ இதுக்காக நீங்க இருபது சதவிகிதம் பணத்தை உங்களுடைய சேலரியில இருந்து ஃபர்ஸ்ட் நீங்க எடுத்து வைக்கக்கூடிய மணி இதுதாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய சேலரி வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் இந்த பணத்தை தான் நீங்க வந்து உங்களுடைய லைஃப்ல நீங்க எடுத்து வைக்கிறீங்க. இன்னைக்கு உங்களுக்கு சேலரி வருதுன்னா ஃபர்ஸ்ட் உங்களுடைய சேலரியில இருந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ், அதாவது ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளத்துல டுவெண்ட்டி பர்சன்டேஜ்னு சொல்றது நமக்கு பத்தாயிரம் ரூபாய் இல்லைங்களா? ஸோ இந்த பத்தாயிரம் ரூபாய் வந்து உங்களுடைய சேவிங்ஸா இருந்தாலும் சரிங்க, இல்லை நீங்க ஏதாவது கடன் வாங்கியிருக்கீங்க, கடனுக்காக வந்துட்டு பே பண்ணணும் அப்படின்னாலும் சரிங்க. ஸோ அதுக்காக இந்த பத்தாயிரம் ரூபாய் பணத்தை எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் இருக்க இந்த எண்பது சதவிகிதம் பணத்தை உங்களுடைய அந்த மந்த் ஃபுல்லாவே உங்களுடைய எக்ஸ்பென்சிவ்க்காகவோ உங்களுடைய என்டர்டைன்மெண்ட்டுக்காகவோ நீங்க யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஜஸ்ட் நீங்க டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மட்டும் தான் உங்களுடைய சேவிங்ஸுக்காக பண்ண போறீங்க. ஸோ இந்த சேவிங்ஸ்லேயே உங்களுக்கு வந்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா வந்து இப்ப சேவிங்ஸ் அப்படின்னு சொல்றது நம்மளுடைய ஃபியூச்சருக்காகவும் சரி, இல்லை நம்ம குழந்தைங்களுடைய ஃபியூச்சர், அவங்களுடைய எஜுகேஷன், இல்லை அவங்களுடைய மேரேஜ்னு சொல்லிட்டு நிறையவே நமக்கு கமிட்மெண்ட் இருக்கு. ஸோ அதுக்காக நம்ம ஒரு டைப் சேவிங்ஸ் பண்றோம். இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? எமர்ஜென்சி ஃபண்டுங்க. ஸோ எமர்ஜென்சி ஃபண்டை பத்தி நான் நெக்ஸ்ட் வீடியோல வந்து டீட்டெயிலாக சொல்றேன். ஸோ இந்த வீடியோல வந்து ஷார்ட்டா சொல்லி முடிச்சிடுறேன். ஸோ எமர்ஜென்சி ஃபண்டு ரொம்ப ரொம்ப நமக்கு மஸ்ட்டுங்க. ஸோ நான் தான் சேவிங்ஸ் பண்றேன், இது எதுக்கு எமர்ஜென்சி ஃபண்ட் எடுத்து வைக்கணும் அப்படின்னு கேட்பீங்க. இந்த எமர்ஜென்சி ஃபண்டுன்னு சொல்றது இப்ப உங்களுக்கு இப்ப தேவையான செலவுகள், டக்குன்னு உங்களுக்கு ஏதாவது ஹாஸ்பிட்டல் செலவு, இல்லைன்னா வந்துட்டு ஏதாவது ஒரு மேரேஜுக்கு போறீங்க, மொய் வைக்கணும், இந்த மாதிரி ஒரு எமர்ஜென்சிக்காக நீங்க கண்டிப்பா உங்களுடைய சேலரியில இருந்து சேவிங்ஸ் பண்ணியே ஆகணுங்க. ஸோ எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்னு சொல்றது என்ன தெரியுங்களா? ஆறு மாசத்துக்கான பணத்தை நீங்க வந்து உங்க கையில எப்பயுமே வந்துட்டு ப்ரீ பிளானா, அதாவது ப்ரிப்பேர்டா வச்சிருக்கணும், சரிங்களா? இந்த சிக்ஸ் மந்த் சேலரி தான் உங்களுடைய அத்தியாவசியமான செலவுகளுக்கான உங்களுடைய ஒரு ஆறு மாசத்துக்கான பணங்க. டக்குன்னு உங்களுக்கு ஒரு வேலை போயிடுச்சு, இல்லை ஒரு மெடிக்கல் இஷ்யூ வந்துடுச்சு, இப்போ உங்களுடைய சேவிங்ஸ் எல்லாமே உடஞ்சி போச்சுன்னா இந்த ஆறு மாசத்துக்கான எமர்ஜென்சி ஃபண்டா நீங்க எடுத்து வச்சதுதான் உங்களுக்கு கை கொடுக்கும். ஸோ இது ஒரு கவசம் மாதிரியே உங்களுக்கு யூஸ் ஆகுங்க. ஸோ இந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மணி வந்து உங்களுடைய லைஃபை லீட் பண்றதுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும்.
ஸோ உங்ககிட்ட சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, சேலரி வந்ததுனே ஃபர்ஸ்ட் சேவிங்ஸுக்காக உங்க மணியை எடுத்து வச்சுட்டு அப்புறம் உங்களுடைய லைஃபுக்கான பணத்தை எடுத்து வைங்க அப்படின்னு தான் நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்லிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோல வந்து fifty thirty twenty ரூலை பத்தி டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன் நான் நம்புறேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.